அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், எங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய புரட்சித் தலைவர் அம்மா, இதய புரட்சித் தலைவர் அம்மா.
கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர்
ஏழைகள்
edapadiyar, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் edapadiyar, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் edapadiyar, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் edapadiyar, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் edapadiyar, தமிழகத்தின் நிரந்தர முதலமைச்சர் அண்ணன் edapadiyar, கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் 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 அண்ணன் edapadiyar, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் edapadiyar, அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar.
வருங்கால முதலமைச்சர் அண்ணன் edapadiyar, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் edapadiyar, இளைஞர்களின் எதிர்காலம் edapadiyar, மாநிலத்தின் எதிர்காலம் edapadiyar, ஏழை மக்களின் எதிர்காலம் edapadiyar.
என்று அன்போடு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறோம். மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் மட்டுமே இந்த மேடையிலே அமர முடியும். யா- நம்முடைய அந்த பா- நம்முடைய பாடல், பாடல். நம்முடைய ஐயா உள்ள உள்ள வந்துட்டாங்க. குரூல இருக்கவங்க ஐயா உள்ள வந்துட்டாங்க. சாங் ரெடியா கொஞ்சம் வச்சுங்க. ஏவி இல்ல, ஏவி இல்ல.
நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கிய இந்த பாசறையை தன்னுடைய பிரம்மாஸ்திரமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே களமிறக்க இருக்கிறார். தயாராக இருங்கள். நம்முடைய பாசறையினுடைய படைத்தலைவன் இதோ அண்ணன் edapadiyar வந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை உங்களுக்கு சொல்லி நம்முடைய மேடையை அண்ணன் கே சி வீரமணி அவர்கள் இப்பொழுது பொறுப்பெடுத்திருக்கிறார். இந்த மேடையிலே மாநில நிர்வாகிகள், பாசறையினுடைய மாநில நிர்வாகிகள் முன்வரிசையிலேயோ, கழக அமைப்பு செயலாளர்கள் முன்வரிசையிலேயோ, நம்முடைய கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இந்த கோட்டையை நமக்கு பெற்று தந்ததன் மூலமாக அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவுக்கு என்று பறை
கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களையும் மற்றும் மாவட்டத்துடைய முன்னாள் அமைச்சரும் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளருமான அண்ணன் திரு ராமச்சந்திரன் அவர்களையும், முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளரும் சேவூர் சட்டமன்றத்துடைய ஆரணி சட்டமன்றத்துடைய செயலாளருமான அண்ணன் சேவூர் எஸ் ராமச்சந்திரன் அவர்களையும், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் முக்கூர் சுப்பிரமணியன் அவர்களையும், மாவட்ட கழகத்துடைய செயலாளர் ராணிப்பேட்டை மேற்கு மேற்கு கிழக்கு மாவட்டத்துடைய செயலாளருமான அண்ணன் சு ரவி அண்ணன் அவர்களையும், வேலூர் புறநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் ஆவின் தலைவர் அண்ணன் தா வேலழகன் அவர்களையும் மற்றும் செய்யர் ஆரணி திருவண்ணாமலை மாவட்டத்துடைய மாவட்ட கழகத்துறை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தூசி மோகன் அண்ணன் அவர்களையும், மாவட்ட கழகத்துறை செயலாளர் அன்பு சகோதரி ஜெயசுதா அக்கா அவர்களையும், கழகத்துடைய அமைப்பு செயலாளரும் அன்பு சகோதரர் வி ராமு அவர்களையும், வாலாஜாபாத் கணேசன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களையும் மற்றும் இந்த கூட்டம் நடத்துவதற்கு அரும்பாடுபட்டு ஐயா கழக பொதுச் செயலாளர் இட்டு ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு இந்த கோட்டையில் நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த கொள்கை பரப்பு துணை செயலாளரும் நாடார் முன்னாள் சபாநாயகருமான முன்னாள் மத்திய அமைச்சருமான அண்ணன் மு தம்பிதுரை அண்ணன் அவர்களும் மற்றும் நிகழ்ச்சி வருகை தந்திருக்கின்ற இளைஞர் பாசறையுடைய பத்து மாவட்ட கழகத்துடைய பாசறையுடைய செயலாளர்கள், வேலூர் மாநகர பாசறை செயலாளர் அன்பு தம்பி இ ரஞ்சித் குமார் அவர்களும், வேலூர் புறநகர் மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி ஏடி கண்ணன், திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி விக்னேஷ், ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் அன்பரசு, ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் முகமது உமர் பாரூக், திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் பி அருண்குமார், திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் செந்தில்குமார், காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய பாசறை செயலாளர் பி ஆர் மணிவண்ணன் மற்றும்
களத்திற்கான வாளை இளைஞர் இளம்பெண்கள் பாசறையின் செயலாளர் டாக்டர் வி பி பி பரமசிவம் அவர்கள் வழங்குகிறார்.
ஒரு பெரும் யுத்த அறிவிப்பை, ஜனநாயக யுத்த அறிவிப்பை புரட்சி தமிழர் அவர்கள் இந்திய விடுதலையை முதன் முதலில் முன்மொழிந்த vellore மண்ணிலே அறிவிக்கிறார். கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறையினுடைய vellore மண்டல மாநாட்டில் அடுத்து வீர உரையாற்ற வருகிறார் நம் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் அமைச்சர், திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் போற்றுதலுக்குரிய அண்ணன் கே சி வீரமணி அவர்களை உரையாற்ற வரும்படி அன்போடு அழைக்கிறேன்.
தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இந்த இயக்கத்தை துவங்கினார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை திமுகவில் இருந்து கருணாநிதி நீக்கப்பட்ட போது இங்கே இருக்கின்ற இளைஞர் பட்டாளங்கள் போல அன்றைய தினம் இளைஞர் பட்டாளங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பின்னே சென்ற காரணத்தினால் எல்லா தேர்தலிலும் வென்றார்கள். இளைஞருடைய பலம் அந்த அளவுக்கு இருக்கின்றது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பல்வேறு அணியை தோற்றுவித்தார்கள். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை என்ற புதிய அணியை உருவாக்கி சுமார் தமிழகத்திலே முப்பது லட்சம் இளைஞர் இளம்பெண்களை சேர்த்துவார்கள். ஆக இந்த அமைப்புக்கு ஒரு வலிமை கிடைத்தது, இயக்கத்திற்கு ஒரு வலிமை கிடைத்தது. ஒரு கட்டடம் வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அஸ்திவாரம் வலிமையாக இருக்க வேண்டும். ஒரு இயக்கம் வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதிலே தொண்டர்கள் வலிமையாக இருக்க வேண்டும், அது இளைஞர்கள் அதிகமாக இருக்க வேண்டும். அதற்காக அம்மா அவர்கள் இளைஞர் பாசறை உருவாக்கினார்கள். அதன் மூலமாக தேர்தலிலே இளைஞருடைய உழைப்பு கிடைத்தது, வெற்றி கிடைத்தது. அதே போல மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த அமைப்பை ஏற்படுத்துவதற்கு அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பாளர்களை நியமித்தார்கள். அப்பொழுது நான் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தேன். சேலம் மாவட்டத்திற்கு எனது பொறுப்பை ஒப்படைத்தார்கள். அப்ப எல்லா மாவட்ட பொறுப்பாளரும் ஊர் ஊராக சென்று, கிராம கிராமமாக சென்று, நகர பகுதியில் சென்று அம்மாவுடைய கட்டளை ஏற்று முப்பது லட்சம் இளைஞர்கள் இளம்பெண்களை இந்த இயக்கத்தை சேர்த்து தமிழகத்திலே இளைஞர்கள் அதிகமுள்ள ஒரே இயக்கம் அதிமுக இயக்கம்.
இன்றைக்கு இதய புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது எந்த எழுச்சியை பார்த்தோமோ அதே எழுச்சி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்றோம். இன்றைக்கு இதை ஒட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைய தினம் கிராமம் கிராமத்திலிருந்து நகரம் வரை இளம் தட்டி வீரர்களுக்கு புதிய அணியை இப்பொழுது உருவாக்கி இருக்கின்றோம். பெண்கள் பாசனுடைய லட்சிய மாநாடு, இந்த லட்சிய மாநாடு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் திரு மு. தம்பித்துரை அவர்களே, இங்கு அருமையாக அழகாக வீர உரையாற்றிய அறிவுச்சோழர் முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலர் அறிவுச்சோழர் கே சி வீரமணி அவர்களே, இந்த கோட்டை மைதானமே நிரம்பி வழிகின்ற அற்புதமான ஏழை இளம்பெண்கள் பாசனுடைய லட்சிய மாநாடு நடத்துவதற்கு காரண கர்த்தாவாக இருந்த கழக இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசனுடைய செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ அறிவுச்சோழர் doctor V P P Paramasivam அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அறிவு சகோதரர் திரு எஸ் ஆர் ஏ அப்பு அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக விவசாய பிரிவு செயலாளர் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் சார் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வேலூர் மாவட்ட கழகத்தினுடைய புறநகர் மாவட்ட செயலாளர் சகோதரர் திரு வேலழகன் அவர்களே, ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு துணை கொறடா சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் திரு சு ரவி அவர்களே, ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரி எஸ் எம் சுகுமார் அவர்களே, முன்னாள் அமைச்சர் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் அறிவுச்சாளர் திரு we Somasundaram அவர்களே, முன்னாள் அமைச்சர் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் திரு எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் திரு தூசி கே மோகன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் சகோதரர் we Ram அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள்.